போன சனிக்கிழமைங்க நம்ம ரெண்டு பிள்ளைங்க கருத்தடை பண்ணியிருந்தோம். அதில் ஒன்று ப்ரௌன் கலர் வந்து விருதுநகர், ஒயிட் வந்து நம்ம ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ரெஸ்க்யூ பண்ண பிள்ளை தான் பின்னாடி கால் எடுத்திருந்தோம். குட்டியாக இருக்கும்போது ப்ராப்ளம் இல்லை. ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் எட்டு மாதம் அப்படி போகும்போது அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து ஷெல்டருக்குள்ளேயே நடக்கும்போது பயங்கர மேல் டாக்ஸ் எல்லாம் அக்ரெசிவாக மாறிடுவாங்க. ஸோ அதனால் உள்ளே வந்து குட்டி போடக்கூடாது. குட்டி போட விட்டோம்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம். ஸோ அவளுக்கும் கருத்தடை பண்ணியாச்சு. இன்னொன்று சொல்ல வந்தேங்க, நம்ம இந்த மந்த்து பார்த்திங்கன்னா ரெஸ்க்யூ வெறும் நாலு தான் பண்ணியிருக்கோம். கருத்தடை வந்து பன்னெண்டு பண்ணியிருக்கோம். அதில் ஃபீமேல் பார்த்திங்கன்னா எட்டு பண்ணியிருக்கோம். நாலு வந்து மேல் டாக்ஸு. மேல் டாக்ஸ்க்கு வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். ஃபர்தராக நான் ரிலீஸ் பண்ணும்போது அவங்கள அவங்க அவங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அது போக ரிலீஸ் வந்து ரெண்டு பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த பிள்ளைங்களுக்கு போன வீக்கு கருத்தடை பண்ணிவிட்டு அங்கேயே வந்து இன்னொரு ஹாஸ்டலில் வந்து ஒரு மூணு ரெண்டு நாள் போஸ்ட் கேர் விட்டுருந்தோங்க. ஸோ அதுக்கடுத்து தான் தூக்கிட்டு போய் நம்ம ஷெல்டரில் வச்சோம். இன்றைக்கி தான் இப்போ நான் பேசுகிற பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி தான் இந்த விருதுநகர் பிள்ளைங்க கிளம்புனாங்க. ஸோ வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. அது போக நம்ம லாஸ்ட்டாக ஒரு மூணு நாலு பிள்ளைக்கு வந்து நம்ம டிவிடி கே அந்த பெண்ணுறுப்பு கேன்சருக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடு போட்டிருப்போம். அதில் ஒரு விருதுநகர் பிள்ளையும் சரியாயிடுச்சு. அவளையுமே தூக்கி அனுப்பி விட்டாச்சு. ஸோ இன்றைக்கி ரெண்டு பிள்ளைங்க ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப நன்றிங்க.